விக்ரமாதித்தன்கிறவரு உஜ்ஜயினி மகாலிபுரத்துடைய அரசர் அவர் என்ன பண்ணாராம் நல்லா அரசாட்சி பண்ணிட்டு இருந்தாராம் காடாறு மாசமும் நாடாறு மாசமா இருப்பாராம் ஆனா மக்கள் நல்லா பாத்துட்டு இருந்தா சிறப்பான ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாராம் அவருடைய ஆட்சியில ஞான ஒரு ரிஷி என்ன பண்ணாராம் நம்மளும் இந்த மாதிரி நல்லா அரசாட்சி பண்ணா என்ன அப்படின்னு ஒரு ஆசை வந்துருச்சா அதனால ஞானசீலன் வந்து என்ன பண்ணாராம் அவருடைய ஆசையை நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக நல்ல கடுந்தவும் புரிஞ்சாராம் அதை பார்த்துட்டு காலி என்ன பண்ணாங்களாம் ஒரு நாள் அவருக்கு காட்சி கொடுத்தாங்களாம் ஞானசீலா உனக்கு என்ன வர வேணும் நீ சொல்லு அடின்ோனே நான் வந்து இந்த விக்கிரமாத்தன் மாதிரி நல்ல அரசாட்சி செய்யணும் எனக்கு அதுக்கு நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னோட காலி என்ன பண்ணாங்களா சரி நீ கேட்குற வார்த்தை தரேன் ஆனா நீ யாகம் வளர்க்கிறீங்கள அந்த யாகத்துல ஆயிரம் அரசருடைய தலைய கொண்டு வந்து நீ போடு அப்படின்னு அதே மாதிரி செய்ய ஆரம்பிச்சுட்டாராம் செஞ்சோன்னு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்போது அரசர்களுடைய தலைய போட்டுட்டாராம் ஆனா ஒரே ஒரு தலை மட்டும் கிடைக்கல அது யாரோட தலைன்னா விக்ரமாயத்தனுடைய தலை அந்த விக்கிரமாயத்தனோட தலை வேணும்னா நம்ம போய் அவரை பார்த்து அவரை எப்படியாச்சும் நம்ம இடத்துக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணாராம் அந்த ஞானசில என்ன பண்ணாராம் விக்கிரமாயத்தனுடைய அரசரவைக்கு போனாராம் போய் அரசே நான் வந்து ஒரு தவம் செய்யறேன் அதுக்கு நீங்க உதவி செய்யணும் அப்படின்னு ஒன்னு சரி விக்ரமாத்தன் என்ன பண்ணாரா நான் உனக்கு என்ன வேணாலும் உதவி செய்யறேன் அப்படின்னு ஒன்னு சொன்னாரா என்னுடைய தவம் வந்து அடுத்த பௌர்ணமியில இருந்து நாலாவது நாள் என்னுடைய தவம் முடியுது அன்னைக்கு வந்து நீங்க என்னுடைய தவத்தை சிறப்பிச்சு தரணும் அப்படின்னு ஒன்னு சேர்ந்து அதுக்கு விக்ரமாதித்தன் என்ன பண்ணாரா ஞானசிலன் நோக்கி போனாராம் போனோட எனக்கு வந்து இன்னும் ஒரு தலை வேணும் அதுக்காக தான் நான் வந்து கேட்டிருக்கேன் நீங்க கொஞ்ச தூரம் நடந்து போனீங்க முருங்கை மரத்துல ஒரு வேதாளம் தொங்கிட்டு இருக்கும் எனக்கு கொடுங்க ஐயா அப்படின்னு விக்ரமாதித்தனும் அந்த வேதாளத்தை போய் பிடிக்க போனாராம் அந்த வேதாளம் முருங்கை மரத்துல தலைகளை தொங்கிட்டு இருந்துதான் அந்த வேதாளத்தை எப்படியோ கட்டி பிடிச்சி இழுத்து தன்னுடைய தோல்ல தொங்க போட்டு கட்டி கொண்டுட்டு வந்துட்டு இருக்கும் போது அந்த வேதாளம் நீ எதுக்கு என்ன இந்த மாதிரி செய்யற அப்படின்னு சொல்லி கேட்டுதான் விக்ரமாதித்தனை பார்த்து அதுக்கு விக்ரமாதித்தன் சொன்னாரா நான் வந்து ஒரு ரிஷிக்கு ஒரு வாக்கு கொடுத்துருக்கேன் அந்த வாக்க வந்து நான் அதனால தான் உன்னை வந்து கொண்டுட்டு போறேன் அப்படின்னு சொல்லுவேன் சரி நீ அந்த மாதிரி சொல்றீல நான் உனக்கு ஒரு நிபந்தனை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன் நீ என்னுடைய கேள்விக்கு நீ பதில் சொன்னா நான் உன்னுடைய ஆசையில நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லி அந்த வேதால சொல்லுமா அதுக்கு அந்த விக்ரமாதன் சொல்லுவாராம் சரி நீ என்ன சொல்றியோ அதை நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லுவாராம் அதுக்கு அந்த வேதாளம் வந்து வந்து நான் இருபத்தி நாலு கதை முடிவுல அந்த கதைக்கான விடைய வந்து நீ சொல்லணும் இல்லைன்னா நான் வந்து உன்னுடைய கட்டை விழுத்துட்டு நான் பறந்து திரும்ப போயிடுவேன் அப்படின்னு சொல்லுவான் ஆனா நான் கதை சொல்லும் போது நீ குறுக்க எதுவுமே பேசவே கூடாது அப்படின்னு அரசனுக்கு ஒரு நிபந்தனை வைக்குமா